பிக் பாஸ்ல வந்து கமல் சார் விலகிட்டாரு. பிக் பாஸ் 8ல வந்து அவர் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவர் அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யார் வந்து ஹோஸ்ட் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. சிம்பு வந்து ஹோஸ்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. surya வந்து ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டு இப்போ என்னன்னா, நேற்று வந்து பார்த்திபன் அவர்கள் வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து அவர்கிட்ட டாக் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை பார்த்திபன் சார் வந்து கமல் சாரோட இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை. உண்மையாக இருந்துச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். என்னன்னா, பார்த்திபன் அவர்கள் வந்து அந்த வார்த்தை ஜாலம்லாம் பயங்கரமாக பண்ணுவார். சில இடங்கள்ல அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், சில இடங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு வைங்களேன். அது எப்படி சொல்லுவாங்க, இந்த காலத்து ஜென்ரேஷன்னா சில இடத்துல கிரிஞ்சாக தோணும், சில இடத்துல வந்து கொஞ்சம் அறிவாளித்தனமாக தோணும், சில டைம் வந்து ரொம்ப அதிமேதாவித்தனமாக கூட தோணும். பார்த்திபன் சார்கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அட்ராக்டிவான விஷயம் என்னன்னா, தன் லைஃப்ல எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்காரு. சினிமா ஓரியன்டாக வந்து எல்லா வேலையும் தனியாகவே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அது அவருடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட். அவருக்கு சினிமா தான் வந்து முழுசாக தெரியும், அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் என்னன்னா, ஆடியன்ஸ் இருக்காங்களா, ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற இடத்த விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போய் அந்த இடத்துக்கு ஆடியன்ஸ் வந்தே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிக்கிற இயக்குநர்களை பார்த்திபன் அவர்கள் ரொம்ப முக்கியமானவர். சில படங்கள் ரொம்ப அற்புதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். என்ன மாதிரி படங்கள்னா, ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் இருக்குது. இந்த காலத்து ஜென்ரேஷன் பல பேருக்கு தெரியாது. பார்த்திபன் அவர்கள் எழுத்துலேயே ரொம்ப அற்புதமான திரைப்படம் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற படம். ஒரு தேட்டருக்குள்ளேயே ஒட்டுமொத்த கதை நடக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான படம். ஹாலிவுட் ரேஞ்சு படம் அந்த படம்லாம். அதற்கு பிறகு ஒரு படம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் கடைசியாக வந்து அந்த ஒத்த செருப்பு அப்படிங்கிற படம். ஒரு தனி மனுஷனா ஒரு படத்தை அப்படியே ஹோல்டு பண்ணுறது, அந்த ஒட்டுமொத்த கதையவே ஹோல்டு பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திபன் அவர்கள் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு புதுமையான முயற்சிகள் எடுக்கிறதுல பார்த்திபன் அவர்கள் ரொம்ப முக்கியமான ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுறாரு. கமல் சாருடைய ரொம்ப அற்புதமான ஃபாலோவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் அவர்கள். எப்படின்னா சில டைம் வந்து எப்படின்னா, ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற இடத்த விட ரொம்ப தூரம் இருப்பாங்க. கமல் சாரும் நம்மளுடைய பார்த்திபன் அவர்களும் ரொம்ப தூரம் இருப்பாங்க. முன்னாடியே சில விஷயங்கள் யோசிப்பாங்க. பார்த்திபன் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னு அவரும் தேடிட்டு இருப்பாரு. கமல் சார் என்ன பண்ணார்னா, இப்போ Tamil சினிமாவில் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணப்படலையோ, எந்த எக்யூப்மெண்ட் இல்லையோ அதை வந்து தேடி போய் யூஸ் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருமே சினிமாவுடைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் வந்து ரொம்ப அதிகமான நாட்டம் உள்ளவங்க. ஆனால் அது வந்து சின்ன திரைக்கு எந்த அளவுக்கு பயன்படும் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா ஒரு 6 பிக் பாஸ்ல வந்து கமல் சார் ரொம்ப பீக்ல இருந்து 7வது பிக் பாஸ் நடக்கும்போது கமல் சாரே வந்து கலாய்க்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. கமல் சார் வாழ்க்கையில பார்த்த அளவுக்கு வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து அந்த கான்ட்ரவர்சிஸை, ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளை யாருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க. பார்த்திபன் அவர்களும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி பிரச்சனை தான் வாழ்க்கையில் சந்திச்சிருக்காருன்னு வைங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது கமல் சார் ஹோல்டு பண்ற அளவுக்கு பார்த்திபன் அவர்கள் ஹோல்டு பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் பயமா இருக்குன்னா, கண்டஸ்டன்ட் பேசுறதை விட மக்கள் பேசுறதை விட பார்த்திபன் சார் ரொம்ப அதிகம் பேசுவார். அது ஒன்று தான் பார்த்திபன் சார் இருக்கிற ஒரு டிராபேக் அப்படின்னு கருதுறேன். ரொம்ப ஜாஸ்தி பேசுவார். அதாவது இவ்வளோ பேசினா போதும் அப்படின்னு இருக்கும். ஆனால் அவர் பாட்டு பேசிட்டே இருப்பார். ஏன்னா பேசுறது அவருடைய பலம் அப்படின்னு அவர் கருதுறாரு. ஸோ ஆனால் எவ்வளோ பேசணுமோ அந்த அளவுக்கு மட்டும் பேசினா போதும் அப்படிங்கிறதான் வந்து மக்கள் எதிர்பார்க்கறது. ஏன்னா நம்ம ஒரு interview பார்க்குறோன்னு வைங்களேன், interview எடுக்கப்படும் போது கேள்வி கேட்குறவங்க வந்து கேட்ட கேள்விக்கு நம்ம ஒரு நிமிஷத்தை பதில் சொன்னால் ஓகே. கேள்வி கேட்குறவங்க வந்து ஒரு 30 செகண்ட்ஸில் கேள்வி கேட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுவாங்கல்ல. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ பார்த்திபன் அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர் சரி பண்ணிக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணான்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஒரு பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணா. ஆனால் பார்த்திபன் மாதிரியான ஆட்களை வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ண விடுறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, இப்போ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர இப்போ நடிகராக நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிக்கிறார். கல்கி, அதுக்கப்புறம் தக் லைஃப், அதுக்கப்புறம் சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்தெல்லாம் வந்து நோக்கி அவர் நகர வேண்டிய அவசியம் இருக்குது. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன காலில் அடிபட்டு இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறார், அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ எந்த அளவிற்கு வந்து பெரிய பெரிய படங்கள் கிடைக்குதோ, எந்த அளவுக்கு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் பார்த்திபன் அவர்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வந்து கரியர் இருக்குது. அதே மாதிரி அவர் தான் வந்து ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி தான் படம் பண்ணுறாரு. அதனால இந்த ஒரு 3 மாதங்களை வந்து அவர் ஹோல்டு பண்ண வேணும் அப்படிங்கிற அவசியம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். பிக் பாஸுக்காக முழு நேரமாக அவரால் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிகிற மனநிலை வந்து அவருக்குள்ளே உண்டு. அவருக்கு நேரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா போடுறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதை மக்கள் ஏற்றுப்பாங்களாங்கிறத இங்கே கேள்விக்குறி. அதுதான் கேள்விக்குறி. ஏன்னா இப்போ அங்கே சல்மான் கானை ஏற்றுக்கிட்ட மாதிரி, இங்கே நாகார்ஜுனை ஏற்றுக்கிட்ட மாதிரி, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு இது இருக்குது. என்னன்னா ஒரு அடையாளம் இருக்குது. ஒரு பெரிய ஸ்பேஸில் வச்சு பார்க்குறாங்களா அவங்கள, அந்த மாதிரி பார்த்திபன் மாதிரியான ஆட்கள் வந்து எடுத்து நடத்தும் போது அவங்கள அந்த இடத்துல வச்சு மக்கள் பார்ப்பாங்களா? அவங்களுடைய கருத்துக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுப்பாங்க, கண்டஸ்டன்ட் எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இது எல்லாமே சரியாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திபன் அவர்களை வந்து ஒரு நல்ல ஹோஸ்ட்டாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திபனா இருக்கட்டும், இல்லை வந்து சிம்புவாக இருக்கட்டும், இல்லை சூர்யாவாக இருக்கட்டும், யாராக வேணா இருந்தாலுமே அவங்களை ஏற்றுக்கிட்ட அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்னும் பல எபிசோடு வந்து பல சீசன் வந்து பயங்கரமாக எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திபன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை சிம்பு அவர்களாக இருக்கட்டும், surya வந்து கண்டிப்பாக அதுக்கு செட் ஆக மாட்டார். surya வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஸாக கேள்வி கேட்க மாட்டார். அவர் interview பேசும்போதே யாருமே காயப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசிட்டு இருப்பார். பொலிட்டிக்கலான விஷயங்கள் வந்து வேற மாதிரி பேசிட்டு இருப்பாருன்னு வைங்களேன். ஆனால் ஒரு சக நடிகராக இருக்கட்டும், இல்லை ஒரு கண்டஸ்டன்ட் அவங்ககிட்ட பேசும்போது surya வந்து அவ்வளோ ஹார்ஸாலாம் பேச மாட்டார். அது வந்து சூர்யாவுக்கு செட்டும் ஆகாது. சிம்புக்கு பக்காவாக செட் ஆகும். சிம்பு மட்டும் ஹோஸ்ட் பண்ண அப்படின்னா கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடைக்கும், லாட் லாட்டாக கண்டென்ட் கிடைக்கும். ஸோ கம்பேரிசன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சிம்பு வந்து ஒரு படம் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்து படம் பண்ணுவார். இப்போ 2 படம் பண்ணிட்டு இருக்கனால சிம்புக்கு நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பார்த்திபனோ சிம்புவோ யாரோ ஒருத்தவங்க வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் 2-3 பேர்லாம் வந்து அவங்க லிஸ்ட்டில் வச்சுருக்காங்களா, அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். உங்களுக்கு இப்படி பார்த்திபன் அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணால் நீங்கள் என்ன அவர்கிட்ட எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து கமெண்ட் எழுதுங்க. நம்ம இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.